செவிலியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் செவிலியர்களுக்கு புதிய பணியிடங்களை உருவாக்கி பொங்கலுக்கு முன்னதாக சீனியாரிட்டி அடிப்படையில் பணி ஆணை வழங்கப்படும் என அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
அதோடு எம்ஆர்பி ஒப்பந்த செவிலியர்களின் போராட்டம் சம்பந்தமாக இன்றைக்கு பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. பேச்சுவார்த்தைகளில் அவர்களுடைய கோரிக்கைகள் அரசின் சார்பில் பரிசீலிக்கப்பட்டு பல்வேறு கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செவிலியர்கள் போராட்டத்தில் இருக்கிற நியாயமான அம்சங்களை பரிசீலித்து அவர்களுக்கான அந்த கோரிக்கைகளை செய்து தர வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுடைய ஒரு கோரிக்கை என்பது நிரந்தர பணியாளர்களைப் போலவே அனைத்து எம்ஆர்பி தொகுப்பூதிய செவிலியர்களுக்கும் மகப்பேறு மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்று கோரியிருந்தார்கள். இது சம்பந்தமான கருத்துரு அரசின் பரிசீலனையில் இருந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த செவிலியர்களுக்கு அரசு பொறுப்பேற்கிற போது பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தது. இவர்களெல்லாம் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் ஆண்டுகளில் முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் தற்காலிக செவிலியர்களை எம்ஆர்பியின் மூலம் தேர்ந்தெடுத்தது அன்றைய அரசு. எம்ஆர்பியில் எடுக்கிற போது ரெண்டு ஆண்டு காலம் அவர்கள் பணி செய்ததற்கு பிறகு அந்த செவிலியர் துறையில் காலி பணியிடம் உருவானால் சீனியாரிட்டி அடிப்படையில் அவர்களை பணியில் எடுத்துக்கொள்ளலாம் என்று அன்றைக்கு சொல்லப்பட்டு அதை ஒப்புக்கொண்டுதான் இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இவர்கள் பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். தற்பொழுது அவர்களுடைய கோரிக்கை ஒரு எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு செவிலியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடனடியாக புதிய பணியிடங்களை உருவாக்கி பணியை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னதைப் போலவும் கொரோனா பேரிடர் காலத்தில் இவர்கள் பெரிய அளவில் அரசுக்கு மட்டுமல்ல பொதுமக்களின் உயிர் காத்த விவகாரத்தில் அவர்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் என்கின்ற வகையில் பதினெட்டா பதினாலாயிரம் சம்பளத்தை பதினெட்டாயிரமாக உயர்த்தினார்கள்.
அந்த வகையில் இதுவரை அவர்கள் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் பெற்று வருகிற நிலையில் ஏற்கனவே அவர்கள் காலியாக காலி பணியிடங்கள் உருவாக உருவாக அதில் இவ இந்த எம்ஆர்பி ஒப்பந்த செவிலியர்களை நுழைக்க வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் இதுவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மூவாயிரத்தி அறுநூத்தி பதினான்கு ஒப்பந்த செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த மூவாயிரத்தி அறுநூத்தி பதினான்கில் ஆண்டுதோறும் காலியாகிற செவிலியர்களையும் தவிர்த்து ஒரு ஆயிரத்தி இருநூறு செவிலியர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் கடந்த ஆண்டு வரை கட்டி முடித்து திறந்து வைக்கப்பட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு புதிய பணியிடங்கள் உருவாக்கி அந்த பணியிடங்களையும் இணைத்து மூவாயிரத்தி அறுநூத்தி பதினான்கு பணியிடங்கள் நிரந்தரமாக்கப்பட்டது. அதற்கு பிறகும் கூட இப்போது ஒரு எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு இருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கையை இன்றைக்கு தீவிரமாக பரிசீலித்து தற்பொழுது வரை அதில் காலியாக இருக்கிற இடங்கள் நூத்தி அறுபத்தி ஒன்பது. இந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது பேருக்கு உடனடியாக பணி ஆணைகள், நிரந்தர ஆணைகளை தயார் செய்யும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செவிலியர்களுடைய கோரிக்கையை ஏற்று நர்சிங் சூப்பர்டென்ட் என்கின்ற ஒரு பதவி உயர்வு நீண்ட நாட்களாக வழங்கப்படாமல் இருந்தது. அது வழங்க முடிவெடுத்து அதன் மூலம் ஒரு இருநூத்தி அறுபத்தி ஆறு பணியிடங்கள் புதிதாக உருவாகும். அதேபோல் நர்சர் ட்வீட்டர் நர்சிங் ட்வீட்டர் என்கின்ற புதிய பணியிடங்கள்
நூற்றி நாற்பது
நூத்தி நாற்பது பணியிடங்கள் புதிதாக உருவாக்க இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது
நூற்றி.
கிரிட்டிக்கல் கேர் பிளாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடங்கள் ஒரு முப்பத்தி ஏழு இடங்களில் கட்டப்பட்டு வருகிறது. அதில் புதிய பணியிடங்கள் என்று ஒரு நூத்தி நாற்பத்தி ஐந்தை உருவாக்கி ஆக மொத்தத்தில் ஒரு எழுநூத்தி இருபத்தி மூன்று அளவுக்கு புதிய பணியிடங்களை உருவாக்க முடியும் என்கின்ற வகையில் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய பணியிடங்கள் எழுநூத்தி இருபத்தி மூணுக்கும் பொங்கலுக்கு முன்னாலேயே பணி நிரந்தர ஆணைகளை காத்திருப்போரை எடுத்து அதில் சீனியாரிட்டி அடிப்படையில் அவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.